அன்றாடம் நடக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் ARASI NEWS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. 10ஆம் வகுப்பு முடித்த மாணவர்களுக்கான வழிகாட்டு நிகழ்ச்சி திருத்துறைப்பூண்டி தூய அந்தோனியார் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி மற்றும் அப்கில்ஸ் அகாடமி இணைந்து நடத்திய PATH FINDER 2025 மாணவர்களுக்கான வழிகாட்டி நிகழ்ச்சி தூய அந்தோனியார் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளியின் தாளாளர் வின்சென்ட் ஆரோக்கியராஜ் தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சிறந்த குரூப்பை தேர்ந்தெடுப்பது எப்படி, குரூப் தேர்வு செய்வது முக்கியத்துவம், மாணவர்களின் ஆர்வம் மற்றும் திறமைக்கு ஏற்ப மேற்படிப்பு தேர்வு செய்வது எப்படி என்பது குறித்து உயர்கல்வி ஆலோசகர் KR Karuppaiya மாணவர்களுக்கு ஆலோசனைகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து நிகழ்ச்சியில் தூய அந்தோனியார் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் correspondent principal Vimala, coordinator Thavamani, Uphills அகாடமியின் மேனேஜிங் டைரக்டர் மருத்தியமால் அருள் சிங், அகாடமியின் கவுன்சிலர் KR Karuppaiya, அகாடமியின் coordinator A Bhaskaran, academy assistant coordinator A Senthamizh Selvan, academic manager S Dineshkumar, admin manager க விக்னேஷ்குமார், அகாடமி அசிஸ்டன்ட் அட்மின் லதாகுமார் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
தாளாளர் அவர்களால் திறக்க வைக்கப்பட்டு ஓராண்டு காலமாக ரொம்ப சக்ஸஸாகவே போயிட்டு கொண்டு இருக்கிறது. 10 ஸ்டூடெண்ட்ஸு, இன்னொரு ஸ்கூலில் ஒரு 30 ஸ்டூடெண்ட்ஸ்னால் ஆல்மோஸ்ட் ஒரு புது அகாடமி 30 வருடம் அனுபவமிக்க ஒரு பள்ளியினோட ஒரே ஆதரவுனால முதல் ஆண்டிலேயே 100 மாணவர்களை எங்களுக்கு வழங்கி கிராமப்புற மாணவர்களுக்கு என நீட் ஜேஇ வழங்குவதுடன் other competitive exam CUET, ISR, IIT போன்ற மற்ற மோஸ்ட்லி நாமக்கல், சேலம், கன்னியாகுமரி அது போன்ற பிற மாவட்ட ஆசிரியர்களை கொண்டு நீட் ஜேஇ அகாடமி வெற்றிகரமாக நடந்து கொண்டிருக்கிறது. பல பேரோட உதவியினால இந்த அகாடமிக் முழு திறமையாக போய்கொண்டிருக்கிறது. ஸோ எங்களோட ப்ரோக்ராம்ஸ் அப்படின்னு பார்க்க போனோம் அப்படின்னா இன்டகிரேட்டட் வித் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் கூட நாங்கள் பண்ணுறோம். அதாவது நீங்கள் பள்ளி படிப்பு கூடயே 11ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு படிக்கும்போதே நீங்கள் நீட்டு ஜேஇயும் படிச்சுட்டு வெளியில் 2 வருட காலத்துக்கு பிறகு நிச்சயமாக ஒரு நல்ல ஸ்கோரில் நீட் அண்ட் ஜேஇ மார்க் வாங்கி நல்ல ஒரு பிளேஸ்மெண்ட்டில் நீங்கள் நல்ல காலேஜில் படிக்கிறதுக்கான ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். இது இல்லாமல் எங்களோட அகாடமிலையும் மார்னிங் இன்டகிரேட்டட் கோர்ஸ் பண்ணுறோம். ப்ளஸ் ஈவினிங் ஃபவுண்டேஷன் 6th 8th வரை படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஃபவுண்டேஷன் கோர்ஸ் ப்ரொவைட் பண்ணுறோம். இந்த கோர்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பள்ளி
அப்படின்னு ஒன்று நம்ம டைஅப் பண்ணோம். இத்தனை வருஷம் நான் நீட் ஜேஇ பண்ணணும் அப்படின்னு விரும்பலை, செய்யலை. அதுக்கு பல காரணங்கள். ஏன்னா வேணுன்ட்டு நிறையா நம்ம வந்து வெளியிலேருந்து ஒருத்தங்களை டைஅப் பண்ணுவோம், கொஞ்ச நாள் வருவாங்க, பாதியில் எடுத்துகிட்டு பாதியிலே போயிடுறாங்க. அப்போ ஒரு ஒரு வருஷம் கண்டிப்பாக ஒருத்தங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களோட தான் டைஅப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி முதல் முதல்ல மேடம் கிட்ட பேசினேன். அவங்க வந்து சரி நான் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாங்க. அவங்களும் இந்த ஏரியா அப்படின்றதுனால அந்த ஒரே ஒரு நம்பிக்கையில் நம்மளை விட்டு எங்கேயும் போயிட முடியாதுன்ற நம்பிக்கையில தான் முதல் முதல்ல அவங்ககிட்ட நம்ம இந்த அசைன்மெண்ட் கொடுத்தோம். நம்ம ஸ்கூலை வந்து இந்த அகாடமியோட டைஅப் பண்ணோம். அதுக்கு முதல் காரணம், முக்கியமாக எல்லாரும் டாக்டர் ஆகணும், எல்லாரும் இன்ஜினியர் போகணுன்றது அவசியம் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் நான் டைஅப் பண்ணது அந்த மாணவர்கள் ஆல்ரெடி நம்ம ஸ்கூலில் எடுக்கிற மார்க்கை விட இன்னும் அதிகமான ஒரு மார்க் எடுக்கணும் அப்படின்னு நான் விரும்பினேன். மார்க் எடுக்கிறதுன்றது ரொம்ப ஈஸி. இப்போ வந்து பல ஸ்கூல்ஸில் வந்து இப்போ நம்ம பசங்களாம் இங்கே நம்ம சென்டரில் எழுதிட்டு இருக்காங்க. பல ஸ்கூலில் பல சென்டர்ஸில் எப்படி மார்க் எடுக்க வைக்கிறாங்கன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். நம்ம அது மாதிரி செய்யறதில்ல. ஏன் செய்யறது இல்லைன்னா, மாணவர்கள் முதல்ல நீங்கள் கவனிக்கணும். உங்களோட உழைப்பு, உங்களோட சுயமாக நீங்கள் சம்பாதிக்கிற எல்லா விஷயமுமே கண்டிப்பாக அது உங்களை தான் சாரும். ஏன்னா இதுக்கு அடுத்த லெவல் நீங்கள் காலேஜ் போகிறப்ப நிச்சயமாக நீங்கள் என்ன பண்ண முடியும், இதை வச்சு போராடி நல்ல மார்க் எடுக்க முடியும். போன வாட்டி மீட்டிங்கில் கூட ஒரு பேரண்ட் வந்து +2 முடிச்சுட்டு அவங்க பையன் வந்து காலேஜ் செகண்ட் இயர் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே நிறைய நம்ம பேரண்ட்ஸ் ஆல்ரெடி இருந்தவங்க இருக்காங்க. எல்லாருமே போய் தான் நம்ம வந்து பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. பட் அதற்கான வாய்ப்பு நமக்கு கண்டிப்பாக வேணும். இப்போ வாய்ப்பு நம்மகிட்ட வந்து வந்திருக்கு. நம்ம என்ன படிக்கணும் அப்படின்றத சொல்ல வர்ற விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், நம்மள்ட்ட மொத்தம் 4 குரூப் இருக்கு. இப்போ 10th மட்டும் கை தூக்குங்க இங்கே வந்திருக்கு. What ever it is, நம்மள்ட்ட வந்து 4 குரூப் தான் இருக்கு. ஒன்று pure science, physics, chemistry, botany, zoology, computer science, maths. அடுத்தது பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, கம்ப்யூட்டர் சயின்ஸ், அடுத்தது பயாலஜி. இப்போதான் நம்ம மாணவர்களை சேர்க்கிறோம். என்ன காரணம் அப்படின்னா, நீங்க வந்து அதுக்கு எப்படி அது எந்தெந்த கோர்சஸ் போகலாம், ஹையர் ஸ்டடிஸ் என்னென்ன போகலாம் அப்படின்னு சொல்லி அவங்க உங்கள்கிட்ட தெரிவிப்பாங்க. இங்க இருக்கிற மாணவர்கள் கண்டிப்பா ஒரு பெரிய லெவல்ல ஜெயிக்கணும் அப்படின்னா நீங்க உங்களுக்கு நாலேஜபிளா இருக்கணும். உங்களோட சோர்ஸஸை நீங்க படிச்சுதான் ஆகணும். இன்னொருத்தர் ஹெல்ப் பண்ணியோ, நான் சொல்றது வேற விதமா, எந்த விதமா ஹெல்ப் பண்ணாலும் அது உங்களை சாராது. உங்களோட சப்ஜெக்ட் நாலேஜ் உங்கள்கிட்ட இருந்தா மட்டுமே நீங்க ஜெயிக்க முடியும். அதனால தயவு செஞ்சு நீங்க நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணி அடுத்தடுத்த லெவல்ல நல்ல லெவல்ல போகணும்னு கேட்டுக்கிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
S Samayavika,
video தான்.
K Jayashree, V Kamalesh, G Gunasri, J Sam Isaac,
இங்கே பாரும்மா சார்ட்ட.
E Kamalesh, S Veerakavin, R Guruprasad, R Sakthibalan, S R Sam Joel, R Vasanth, J Sasim Paris, P Yogitha, S Varun Adityan, U Jayavani. பெயர் வாசிக்கப்பட்ட அனைத்து நண்பர் மாணவர்களும் வருமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். Rishi Prakash, S Supriya.
அகாடமியில் படித்து நல்ல மார்க் எடுத்திருக்கு. திரும்பவும் அடுத்த வருஷமும் நல்லா மார்க் எடுக்கும். இன்னும் எல்லாரும் பிள்ளைங்களை இங்கே சேர்த்து விடுங்க.
சேர்ந்ததுனால நல்லா படிச்சிட்டு இருக்கான். லெவன்த்தும் நல்லா இருக்குது, மார்க்கெல்லாம் நல்லா இருக்குது.
தமிழ்நாட்டில் இருக்குது 11,000 ஸ்கூல் வந்து அதில் வந்து 36 ஸ்கூல் மட்டும் செலக்ட் பண்ணணும் அப்படின்னு இருக்காங்க. அதாவது டிஸ்ட்ரிக்ட்டுக்கு ஒரு ஸ்கூல், 36 டிஸ்ட்ரிக்டில் 36 ஸ்கூலை மட்டும் செலக்ட் பண்ணி அதுக்கு ஒரு அவார்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அதை வந்து நம்ம துணை முதலமைச்சர் அவர்கள் கையால் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தாங்க. அப்போ வந்து ஒரு பலத்த போட்டி இருந்துச்சு நம்ம ஊரில். நம்ம டிஸ்ட்ரிக்டில் பார்த்தீங்கன்னா நெருக்கி ஒரு 15, அதாவது 15 ஸ்கூல் கிட்ட நம்மளோட நெருக்கி போட்டியில் இருந்தாங்க. அப்போ அந்த மாதிரி ஒரு போட்டி வர்றப்ப நம்ம ஸ்கூலை செலக்ட் பண்ணதுக்கு மிக முக்கிய காரணம் வந்து நம்ம மாணவர்கள் எடுத்த சென்டம் தான். நெருக்கி 32 மாணவர்கள் 100க்கு 100 எடுத்து ஒரு மிகப்பெரிய சாதனையை படைச்சதுனால சென்ற வருடம் நமக்கு வந்து அந்த அவார்ட் கிடைச்சிது. இந்த வருஷமும் நம்ம ஸ்டாஃப் கண்டிப்பாக உழைச்சிருக்காங்க, மாணவர்கள் சரியாக எழுதியிருக்காங்கன்னு நான் நம்புகிறேன். நிச்சயமாக வர வருடமும் அந்த அவார்டு நமக்கு தான் வரும்னு நான் நம்புகிறேன். ஆண்டவனை வேண்டிக்கிறேன். உங்கள் ஒத்துழைப்போட இந்த அப்பீல்ஸ் அகாடமியும் உறுதுணையாக இருந்து இந்த வர வருடங்களிலும் நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு அவார்டை வந்து நம்ம முதலமைச்சர் கையிலேருந்து வாங்கணும்னு விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.
ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட கேரியர் என்னவா செட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு நல்ல நிகழ்ச்சியை இந்த டைம்லயே எடுத்ததுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் ரெண்டு பேர்த்துக்குமே. நான் ரெண்டு பேர்த்தோட ஈடுபாடு மூலமா மட்டும்தான் இந்த நிகழ்ச்சிங்கிறது நடைபெற்று வருகிறது. இப்போ இங்க நம்ம எல்லாருமே கூடியிருக்கிற ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 10ஆம் வகுப்பு முடித்த மாணவ மாணவிகள் குரூப்பை சூஸ் பண்ணோம்னா அது சம்பந்தமா என்ன மாதிரியான படிப்புகள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்றதுக்காகவும், மற்றும் ஆல்ரெடி 11ஆம் வகுப்புல இருந்து தேர்வு எழுதி முடிச்சு 12ஆம் வகுப்புக்கு போயிருக்கக்கூடிய மாணவர்கள் அடுத்து நீங்க என்ன மாதிரியான ப்ரிப்ரேஷன்ஸ் பண்ணணும், எப்படி என்ன ப்ரிப்ரேஷன்ஸ் பண்ணா அதிகப்படியான மதிப்பெண்கள் வாங்க முடியும் அப்படிங்கிறதையும் சொல்றதுக்காக தான் நான் வந்திருக்கேன். என்னுடைய பெயர் வந்து
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள
உங்கள் அரசு நியூஸ் சேனலை பாருங்க.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.